எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி RMS astro அகாடமியில் படித்த, படிக்கிற, படிக்கப் போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்று வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல்லுலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. RMS astro அகாடமியில் படித்த மாணவர்கள் எடுத்தோம் சொன்னோம் என்று சொல்ல மாட்டார்கள், எடுத்துச் சொல்வார்கள். பார்த்தோம் சொன்னோம் என்று சொல்ல மாட்டார்கள், படித்து சொல்வார்கள். திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு கிரகம் நின்ற பலன், ஆதிபத்திய பலன், சாரநாதன், வீடு கொடுத்தவர், பகை, நீசம், அஸ்தங்கம், வக்ரம், திதிசூனியம், சஷ்டாஷ்டகம், நவாம்சத்தில் நிலை, கோள்களின் கோச்சாரத்தில் நிலை என்று திசாபுத்தியை ஒட்டி பலனை சொல்வதற்கு நாங்கள் பாடத்திட்டத்தை வகுத்திருக்கிறோம். பாரம்பரிய ஜோதிட முறையில் பலர் நடக்காத பாதையில் உதாரண ஜாதகத்துடன் ஆதார சுருதிகளுடனும் நாங்கள் பயணிக்கிறோம். இப்போ ஒரு ஜாதகம் வந்தது, ஒரே விஷயந்தான் சொன்னோம். 3 விஷயங்களில் ஒரு விஷயம் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. பாக்கியமும் இல்லை, பரிகாரமும் இல்லை. இன்று பரிகாரம் பலதும் இருக்கிறது. RMS astro அகாடமியில் ஜோதிட சுருதிகளின்படி, பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்த திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்பதுதான் எங்கள் பரிகாரமும் வழிபாடும். அதை தாண்டி வாய்ப்புகள் இருந்தால், ஜாதகத்தில் கோள்கள் உங்களுக்கு உதவினால், தசாபுத்திகள் சாதகமாக இருந்தால், கோயில்கள், வழிபாடுகள், சித்தர்கள், ஜீவசமாதி வழிபாடுகள் என்று நாங்கள் அவற்றையெல்லாம் சொல்லித் தருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம். ஒரு ஜாதகம் வந்தது, ஆண் ஜாதகமா பெண் ஜாதகமா என்று ஆராய வேண்டாம். ஜோதிட சுருதிகள் ஆணுக்கும் பொருந்தும் பொண்ணுக்கும் பொருந்தும். இப்படி ஒரு ஜாதகத்தை கொண்டு வந்தாங்கன்னா திருமண பொருத்தம் பார்ப்பதற்கு முன்னால் திருத்தம் பார்க்க வேண்டும் என்பது என்னுடைய குருநாதர் வாக்கு. எனவே ஒரு ஜாதகத்தை எடுக்கிறப்போ அவர்களுக்கு எது கிடைக்கும் என்பதை நாம் உறுதியாக சொல்லிவிட வேண்டும். எது கிடைக்காது என்பதையும் அறுதியிட்டு சொல்லிவிட வேண்டும்.
வாழ்வில் வராதது ஜாதகத்தில் இருக்காது, ஜாதகத்தில் இல்லாதது வாழ்வில் வராது என்பது என்னுடைய குருநாதர் கொடிக்கம்பம் SP Somasundaram ஐயா அவர்களுடைய வாக்கு. அதுதான் எனக்கு தெய்வ வாக்கு, தாரக மந்திரம். ஜாதகர் பிறந்தது பார்ப்போமா? குறிப்பு 7/5/1983 அதிகாலை 5 மணிக்கு பிறந்திருக்காங்க. Erode மாவட்டம் தான். மேச லக்னம், லக்னத்தில் சூரியன் செவ்வாய், 2இல் புதன், சுக்கிரன் ராகு 3இல், துலாத்தில் சனி பகவான் இருக்காங்க. குரு பகவான் 8இல், 9இல் கேது, 11இல் சந்திரன் மாந்தி. ராகு தசை 10 வருஷம் இருக்கிறப்ப இவங்க பிறந்திருக்காங்க சதய நட்சத்திரத்தில். இப்போது சனி தசையில் ராகு புத்தி ஓடிக்கொண்டு இருக்கிறது. கிருஷ்ணபக்ஷ தசமி திதியில் பிறந்திருக்காங்க. சிம்மமும் விருச்சகமும் திதி சூன்ய வீடுகளாக வருகிறது. சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் திதி சூன்ய ராசி அதிபதிகளாக வருகிறார்கள். நவாம்சத்தில் கோள்களின் நிலைகள்: ரிஷபலக்கணம், லக்னத்தில் கேது இருக்காங்க. சூரியன் ராகு, சூரியன் மாந்தி துலாத்தில் இருக்காங்க. குரு சுக்கிரன் சனி ராகு விருச்சகத்தில் இருக்காங்க. செவ்வாய் பகவான் தனுசில் இருக்காங்க. சந்திரன் புதன் மகரத்தில் இருக்காங்க. அப்போ இவங்களுக்கு நாலஞ்சு விதிகள் சொன்னோம். குழந்தை பாக்கியம் கிடைக்காது என்று சொன்னோம். காரணம் இருக்கிறது. 5ஆம் வீடு திதிசூனிய வீடாக வந்தால் நாம் கொஞ்சம் கவனித்து பலன் சொல்ல வேண்டும். முதல் பாயிண்ட், 5ஆம் அதிபதி இன்னொரு திதி சூனிய ராசி அதிபதியாக வராங்க, செவ்வாயும். அப்போ 2 திதி சூனிய ராசி அதிபதிகள் லக்னத்தில் அமர்றாங்க. அது குற்றம்தான். அதில் 5ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியுமான செவ்வாய் லக்ன தொடர்பு பெறாங்க. அதனால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. 8ஆம் இடத்தில் குரு நின்று அந்த வீடு திதி சூனிய ராசி வீடாக வந்தால் குழந்தை பாக்கியம் கிடைப்பது மிகவும் அரியது. 3ஆம் வீட்டில் சுக்கிரனும் ராகுவும் நின்றால் குழந்தை பாக்கியம் கிடைப்பது மிகவும் அரிது. புத்தரக்காரகனும் குரு பகவானும் புத்தர ஸ்தானாதிபதி 5ஆம் அதிபதியும் இருவரில் ரெண்டு பேரும் சஷ்டாஷ்டகமாக இருந்து இருவரில் ஒருவர் உச்சமாகி மற்றொருவர் பலவீனமானால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காது. குரு நின்ற வீட்டிற்கு 12ஆம் வீட்டில் சனி பகவான் நின்று வக்ரகதி அடைந்தால் அவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைப்பது மிகவும் அரிது. இந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி செவ்வாய் அஸ்தங்கம், புதன் பகவான் வக்ரம் அஸ்தங்கம், குரு பகவான் வக்ரம் அடைகிறார், சனி பகவான் வக்ரம் அடைகிறார். ஒரு ஜாதகத்தில் 10ஆம் அதிபதி வக்ரமானாலோ, குரு பகவான் வக்ரமானாலோ, 5ஆம் அதிபதி பலவீனமானாலோ அவர்களுக்கு புத்திர தடை ஏற்படுவதில் மிகுந்த தாமதம் ஏற்படுகிறது, அல்லது சில நேரங்களில் கிடைக்காம போகுது. அப்போ ராகு தசை முடிஞ்சிருக்கு. ராகு தசை முடிஞ்சு அடுத்தது வரக்கூடிய திசைகள் அவங்களுக்கு சாதகமாக இல்லை. சனி தசை இப்போ அவங்களுக்கு ஓடிட்டுருக்கு. அப்போ அது ஒரு பெரிய அவங்களுக்கு ஒரு சிறப்பான திசையாக இல்லை. புதன் திசையும் சுமாராக இருந்திருக்கு. தொழில் ஓடிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த காலகட்டத்தில் குரு பகவானுக்கு இருபுறமும் கேது பகவானும் சனி பகவானும் இருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். இப்போது விதிகள் சொல்லியாச்சு. அப்போ ஆதார சுருதிகள் வேண்டும் அல்லவா? ஜாதக அலங்காரத்தில் ஒரு பாடல் இருக்குது. அந்த பாடல் எண்ணை நீங்கள் தேடி கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த எண்ணை நான் சொல்லாமல் விட்டு விடுகிறேன். ஜாதக அலங்கார பாடல். தானும் ஜன்மம் வியமெட்டில் சனி சேய் பாவர் உற நிற்க. 1, 8, 12 இடங்களில் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் இருந்தால் தானும் ஜன்மம் வியம்னா 12, 8இல் சனி செய் பாவர் உற நிற்க. சனி சேய் பாவர் உற நிற்க. இதுதான் ஒரு குறிப்பு. சில இடங்கள்ல சனி பகவான் செவ்வாய் பகவான் இருந்து குழந்தை பிறந்திருக்கும். இதுல மிக முக்கியமான கருத்து பாருங்க. தானும் ஜன்மம் வியமெட்டில் சனி சேய் பாவர் உற நிற்க. மானே புதல்வர்தாம் இல்லை. வளஞ்சேர் புந்தி சுக்கிரன் ஆன 10இல் ஓரெட்டில் மறுவில் 5இல் 8ஆமதி ஊனபாவர் ஜன்மாதி உற்றே 10இல் புதல்வர்கள் இல்லை. 1, 8, 12 இடங்களில் சனி பகவான் இருந்தால் செவ்வாய் பகவான் இருந்தால் புதல்வர்கள் இல்லை. புதனும் சுக்கிர பகவானும் 8, 10 இடங்களில் இருந்தாலும் 8 கூடியதும் 5இலும் லக்னாதிபதி பாவருடன் கூடி 10இல் இருந்தாலும் புதல்வர்கள் இல்லை. அப்ப இந்த இடத்துல சனி பகவானும் செவ்வாய் பகவானும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. கூட யார் இருக்கிறாங்க? சனி செய் பாவர் உற நிற்க. 5ஆம் அதிபதியான சூரியன் செவ்வாயுடன் சேர்ந்து உச்ச ராசியில் இருக்கிறார். அவரை உச்சம் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் பார்க்கிறார். எனவே ஜோதிட பாடல்களை படிக்கிற பொழுது சில பாடல்களுக்கு எப்படி பொருத்தி பார்க்கணுங்கிறது இருக்கு. அப்போ 1, 8, 12 இடங்களில் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் தொடர்பு பெற்றால் அவர்களுக்கு லக்னாதிபதியின் தொடர்பு வந்து பாவர் தொடர்பு வந்துருச்சுன்னா குழந்தை பிறப்பதில் தாமதம் ஏற்படுகிறது. எப்போ இவங்களுக்கு ராகு தசை 10 வருஷம். அடுத்தது பாருங்க, ராகு தசை முடிஞ்சு என்ன தசை, அதுலேயும் வாய்ப்புகள் இல்லை, வலுவில்லை அந்த கிரகம். அப்புறம் சனி பகவான் தசை, அவரும் வலுவில்லை. இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, புத்திர காரகனும் குரு பகவானும் பலமில்லாமல் இருக்கிறாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் புத்திரக்காரகன் குரு பகவான் திதிசூன்ய வீட்டில் இருக்கிறார். 5ஆம் அதிபதி திதிசூன்ய ராசி அதிபதி திதிசூன்ய ராசி அதிபதியுடன் சேர்ந்து லக்னத்தில் இருக்கிறார். எனவே இவர்களுக்கு பரிகாரமும் இல்லை, பாக்கியமும் இல்லை.
தத்துப்புத்திர யோகம் இருக்குதா? அதெல்லாம் விவாதத்துக்கு இரண்டாவது விஷயம். அதுக்கான அமைப்பும் இவர்களிடத்தில் இல்லை. எனவே ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைத்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும். சில பேர்த்துக்கு சனி செவ்வாய் இந்த மேற்கண்ட இடங்களில் இருந்தும் குழந்தை பிறந்திருக்கும், காரணம் இருக்கிறது. இதுல மிக முக்கியமான ஒரு குறிப்பை நாம் நவாம்சத்தை கவனிக்க வேண்டும். குரு, சுக்கிரன், சனி பகவான், ராகு பகவான் விருச்சகத்தில் இருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஐந்தாம் அதிபதி சூரியன் மாந்தியுடன் சேர்ந்து துலாத்தில் நவாம்சத்தில் இருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். எனவே ஒரு கோள் ராசியில் எங்குள்ளது, என்ன நட்சத்திர சாரம், வீடு கொடுத்தவர், நவாம்சத்தில் நிலை என்று பார்த்து திசாபுத்திகள் அடிப்படையில் கோச்சாரத்துடைய அடிப்படையில் பலனை சொல்ல நாம் முற்படுவோமானால் உண்மையை நெருங்கி செல்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. RMS astro academy ஆதார சுருதிகளுடனும் உதாரண ஜாதகங்களுடன் நடைபயில்கிறது. பரிகாரங்கள் உண்டென்றால் உண்டு, இல்லை என்றால் இல்லை என்று சொல்லி நாங்கள் எங்களுடைய பயணத்தை தொடர்கிறோம் பலர் நடக்காத பாரம்பரிய பாதையில் என்று சொல்லி இன்றைய பதிவை RMS astro academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும். எங்கள் குருநாதர் வாக்குகள் என்றுமே பலிக்கும். ஏன் இந்த பாரம்பரிய ஜோதிடத்தில் யாரும் வரமாட்டேங்கிறாங்கன்னா, தமிழ் எழுத படிக்க புரிந்து கொள்ள ஆர்வமும் பொறுமையும் வழிகாட்டியும் தேவை. அதனால் அவர்களுக்கு இந்த பாதை சிரமமாக தெரிகிறது. அவரவர்களுடைய ஜாதகத்தில் பாக்கியாதிபதி வலுப்பெற்றால் பாரம்பரியத்தில் நடைபயில்வார்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.